ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மகர ராசி நேயர்களே, தங்களுக்குண்டான sani peyarchi palangal. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் முதல் மற்றும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் சனி பகவான் நுழைகிறார். இத்துடன் உங்கள் ஏழரை சனி முடிவடையும். மூன்றாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலனையே தரும். சனி பகவான் ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளை பார்க்கிறார். sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் முழுவதும் பயணம் செய்வீர்கள். இது குறுகிய பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். வெளியூர் பயணம் மற்றும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அல்லது ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் வாய்ப்புகளும் உள்ளன. மத விஷயங்களிலும் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு உடல்நலப் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவர்களுடன் உங்கள் உறவு சுமூகமாகவே இருக்கும். உங்கள் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் பல காரியங்களில் வெற்றி அடையலாம். ஜூலை முதல் நவம்பர் வரை வயிறு தொடர்பான நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் உடல்நலப் பிரச்சனைகள் தந்தையையும் தாயையும் தொந்தரவு செய்யலாம். அதன் பின் காலம் நன்றாக இருக்கும். நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஓடுகிறீர்களோ அவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள். உங்கள் தனிப்பட்ட முயற்சியின் மூலம் அதிக வெற்றியை பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் சில ஆபத்துகளை எடுக்க தயாராக இருக்க வேண்டும். திருக்கணித பஞ்சாங்க விதியின்படி sani peyarchi மகாயாகம் மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் தனுசு லக்னத்தில் சனி பகவான் இடம் பெயர்கிறார். sani peyarchi சாந்தி ஹோமத்தை ஜோதிட வித்வான் ஸ்ரீ உவே K.S.Ravindhran தலைமையில் சிறந்த வேத வித்வான்கள் தலைமை ஏற்று மகாயாகத்தை சிறப்பாக செய்ய இருக்கின்றார்கள். இடம் A M R Kalyana Mandapam, Kavarai தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணி முதல். முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் முதலில் பதிவு செய்யும் ஆயிரம் அன்பர்களுக்கு சர்வரக்ஷா சுதர்சன மகாமந்திர ரக்ஷை பிரார்த்தனை செய்து இலவசமாக நமது குருஜி கரங்களால் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த பூஜையை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் குறிப்பிட்ட சேட்டிலைட் சேனல்கள் மூலமாக கலந்து கொண்டு பார்க்கலாம். ஹோமரக்ஷை மற்றும் பிரசாதங்கள் அஞ்சல் மூலமாக அனுப்பி வைக்கப்படும்.
இப்படிக்கு Aishwarya Jathakalaya K S Ravindran வேதசாஸ்திர ஜோதிடர், நம்பர் ஐம்பத்தி ஐந்து, கவரை தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்று. மேலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு எட்டு நான்கு ஒன்று நான்கு ஏழு ஆறு மூன்று பூஜ்ஜியம். மற்றுமுள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு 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 ஆறு எட்டு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம். நம்முடைய website W W W dot Aishwarya Jathakalaya dot com. நம்முடைய யூடியூப் ஐஸ்வர்யா ஜாதகாலயா. இறையன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பலன் பெறுக.